ரொம்ப அதிர்ச்சியா அவங்க தமிழ்நாட்டுக்காரங்களே தெரியாது. நான் சொல்றேன், ஒன்று சொல்றேன், ஓப்பனா சொல்றேன், என் மேல வழக்கு போட்டா கூட பிரச்சனை இல்லை. modi முகத்திலே காரி துப்புற மாதிரி அவர் வந்து இன்னும் அந்த காக்கி டவுசர் மாட்டிக்கிட்டு கம்பு சுத்தினா ஆர் எஸ் எஸ் வாதியாகவே உணர்ந்து கொண்டிருப்பதால் தான் அவர் சொல்றாரு.
ஆ
மோடியாக இருக்கட்டும், இல்ல மோடிக்கு முட்டு கொடுக்கிற மாதிரி பேசுற அண்ணாமலையாக இருக்கட்டும், அண்ணாமலை கைது செய்யணும். சங்கி குரூப் ஆர் எஸ் எஸ் கும்பலை நேரடியாக கேட்கிறேன். நாங்க வந்து எங்கேயாவது ரவுண்டு கட்டி ரோட்டுல ஆர் என் ரவி
மூத்த தலைவர் சார், இல்ல மூத்த தலைவர்.
மூத்த தலைவர், மூத்தரத்தை குடிச்சு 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 மூத்த தலைவரா மாறிட்டாரு. ஏன்னா தமிழர்கள் வந்தாரே வாழ வைப்பவர்கள் தான் தமிழர்கள். மானம் கட்டது ஓட்டுக்காக. modi பிரதமரா இருந்து இப்படி பேச மாட்டாருங்க. டவுசர் மாட்டினா புத்தி மாறிடுங்க.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு விசிகாவிலிருந்து மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்க தமிழன் நிகழ்வில் இணைகிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்கள்ல தேர்தல் தொடர்பான வேலையை எல்லா கட்சிகளும் தொடங்கியிருக்காங்க. முக்கியமா தமிழ்நாடு தேர்தலுக்கு ஆயத்தமாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, தேர்தல் பிரச்சார கூட்டங்கள்ல ரொம்ப கவனமான வார்த்தையை கையாளப்பட வேண்டும் என்பது எல்லோருடைய எண்ணமும் கூட. இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய, தலைமை பொறுப்பு இருக்கக்கூடிய ஒரு மந்திரி அவரு தமிழ்நாட்டுல பீகாரை சார்ந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது திமுகவால் என்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. இதுல என்ன உள்நோக்கம் இருக்கு? எதை அடைய இவங்க அதை பண்றாங்க? என்ன இலக்கு அவங்களுக்கு?
அதாவது modi வந்து நான் ஓட்டு போடாட்டாலும் போடவில்லை என்றாலும் அவர்தான் இந்தியாவுடைய பிரதமர்.
அவர்தான், ஆமா, அவர்தான் பிரதமர்.
எனக்கு அவர் தான் பிரதமர், உங்களுக்கு அவர் தான் பிரதமர். அதுல மாற்று கருத்தே இல்லை.
ம்
அதை நம்ம உணர்றோம், ஆனா அவர் இன்னும் உணரலை.
ம் நீங்க உணர்றீங்களா?
இல்லை, நமக்கு பிரதமர் யாருன்னு கேட்டால் modi தான். அதில் ஒன்றும் நம்ம மாற்று சொல்ல முடியாது. நம்ம ஓட்டு போடவில்லை,
ஆனா ரொம்ப உற்சாகமா சொல்ல மாட்டீங்களே, விமர்சனத்தோட எல்லாம் அணுகிறீங்க.
ஆனா அவருக்கு தெரியல அவர் தான் பிரதமர்ன்றது. அதான் இங்க இருக்கிற பிரச்சனையே.
ஓ
அவர் இன்னமும் அந்த காக்கி டவுசர் மாட்டிக்கிட்டு அந்த கம்பு சுத்தின ஆர்எஸ்எஸ்ஸாவே இருக்கிறாரு. அதான் இருக்கிற முக்கியமான பிரச்சனை. யாரும் பேசியிருக்க மாட்டா, அந்த கருத்தை நான் சொல்றேன்.
சரிங்க,
அவர் வந்து அதாவது இந்தியாவுடைய பிரதமராக அவர் உணரவில்லை, சங்கத்தமிழ் உணர்கிறார், நெறியாளர் உணர்கிறார்.
சரி. ம் ம்
ஆனால் அவர் வந்து இன்னும் அந்த காக்கி டவுசர் மாட்டிக்கிட்டு கம்பு சுத்தினா ஆர் எஸ் எஸ் வாதியாகவே உணர்ந்து கொண்டிருப்பதால் தான் அவர் சொல்றாரு.
ஆ எதன் அடிப்படையில ரொம்ப கடுமையா?
என்ன சொல்றாருன்னா, ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழா கொண்டாடிட்டாங்க, முடிஞ்சுச்சு.
சரி, தப்பு இல்லைல்ல, கொண்டாடலாம், தவறு இல்லை.
இந்த ஆர் எஸ் நல்லா கொண்டாடட்டும், நல்லா கொண்டாட தப்பு இல்லை. ஆனால் இந்த ஆர் எஸ் எஸ் கும்பலை பற்றி உலகம் பூரா வெளிநாட்டுகளில் மட்டும் இல்லை உள்நாட்டிலையும் என்ன சொல்றாங்கன்னா, நூற்றாண்டு விழா கொண்டாடுகின்ற உலகத்திலேயே ஒரு அமைப்பு இந்த அமைப்பு தான். நூற்றாண்டுகளாக தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கிற அமைப்பு, அது ரொம்ப முக்கியம். கட்டமைப்போடு இயங்குகிற அமைப்பு. ஆனால் இந்த அமைப்பு தான் உலகத்திலே மோசமான பயங்கரவாத அமைப்பு.
யார் சொல்றா? நீங்க சொல்றீங்களா?
நான் மட்டும் இல்ல, இதுதான் யதார்த்தமான உண்மை. ஒன் பை ஒன்னா நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன்.
எப்படி
இந்த அமைப்பை உருவாக்கும் பொழுது சவார்கருடைய கோட்பாடுகளை உள்வாங்கி டாக்டர் கோல்வால்கர், ஹெட்கவர் என்ன சொல்றாங்க தெரியுமா?
என்ன சொல்றாங்க?
நாங்கள் இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக நாங்கள் உருவாக்குவோம், இதுதான் எங்களுடைய நோக்கம்.
அப்படின்னா அப்படின்னா இந்து ராஷ்டிரம்னா என்ன?
இந்தியாவில் இந்துக்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும். அவர்கள் எழுதிய பஞ்சாப் தாட்ஸ், அவங்களுடைய வேத புக்கு, என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமியர்கள் இங்கு வாழலாம், வாழலாம், ஓட்டு போடக்கூடாது.
வாழலாம், நல்ல விஷயம் தானே.
கிறிஸ்துவர் இங்க வாழலாம், ஓட்டு போடக்கூடாது. எந்த தலித்தும் மதம் மாறி போகக்கூடாது, போனா அவனை காலி பண்ணிரு. இதெல்லாம் அவங்க திட்டம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க டவுசர் போட்ட பயல்களை. இது பூரா அவங்களுடைய செயல் திட்டம் மட்டுமல்ல, அதே வேதம்.
இல்ல இல்ல சார், புத்தகத்துல இருக்கு சார், புத்தகத்துல இருக்கு, நடைமுறையில இருக்கான்ற நடைமுறையில இருக்கு.
பஞ்சாப் தாட்ஸ் என்ற புத்தகத்தை நீங்க எடுத்து படிங்க. அதுதான் வர்றேன் பிரதர், வர்றேன். அவங்களுக்கு பூரா ஒற்றை மனிதனாக இருந்து புரட்சி அம்பேத்கர் அந்த இடத்துல கொட்டி விட்டாரு. கொட்டுறதுல அவன் எந்திரிக்கவே முடியல, மண்டெல்லாம் வீங்கி போச்சு. இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, மறைமுகமாக எல்லாம் பிரதமரை வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் காரன், அதே மாதிரி மாநிலங்களை பல மாநிலங்களை ஆர்எஸ்எஸ் காரங்களை கொண்டாந்து உட்கார வச்சுட்டாங்க.
ஆளுநர்
உட்கார வச்சுட்டு அவங்க நோக்கம் வேற ஒண்ணுமே இல்லை.
ம்
நீங்க ஆர்எஸ்எஸ் நண்பர்கள்ட்ட போய் கேளுங்க, ஒரே நோக்கம், அவங்க தேசிய கொடி கொடி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, தேசிய கீதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ம் சரி,
இன்னமும் சொல்ல போனா மகாத்மா காந்தியை கொலை செய்த காலகட்டத்தில் இவர்கள் தடை செய்யப்படுகிறார்கள். அப்ப இவங்க என்னம்மா சொல்றாரு, சர்தார் வல்லபாய் பட்டேல் பெரிய சிலையை வச்சு நேற்று கொண்டாடினாங்களே, அந்த சர்தார் வல்லபாய் பட்டேலே சொல்றாரு, இவங்கள்ட்ட நேரடியாக எதுவுமே செய்ய மாட்டாங்க, மறைமுகமா செய்வாங்க, தீ வைப்பாங்க சொல்லியிருக்காருங்க, தீ வைப்பாங்க.
கொண்டாடி இருக்காரு பட்டேல். நேற்று கொண்டாடி இருக்காருங்க பிரதமர்.
பட்டேல் அதுதான் அவங்க கொண்டாடுவாங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல்கிட்ட அண்டர்டேக்கிங் லெட்டர் எழுதி கொடுத்துருக்காங்க, இனிமே நாங்கள் அதை செய்ய மாட்டோம், நாங்கள் டிரான்ஸ்பரன்சியா இருப்போம் அப்படின்னு அவங்க சொல்லி முடிச்சுட்டு தொடர்ந்து செய்யறாங்க, தொடர்ந்து.
ம் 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 ம்
அப்ப இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக தடுத்து கொண்டிருப்பது எது? இந்திய அரசியலமைப்பு சட்டம்.
ம் ம்
அந்த அரசியலமைப்பு சட்டத்தை நீர்த்து போக வேண்டும் என்பதற்காகத்தான் இப்ப என்ன கொண்டாடுறாங்க, நல்லா கேட்டுக்கிறீங்க.
ம் ம்
இந்த modi, நான் ஒன்றோட ஒன்று சொல்றேன் பாருங்க, இந்த modi என்ன பண்றா அப்படின்னா, இங்க இது மாதிரி பிரச்சனை வளர்க்கிறாரு.
ம் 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 ம்
இதெல்லாம் உணர்ந்து அம்பேத்கர் புத்தகத்தை நீங்க படிச்சீங்களா படிக்கலான்னு தெரியல, படிச்ச தோழர்களுக்கு தெரியும். அவர் என்னமா சொல்றாரு, தமிழர்கள் தான் இந்த இந்தியாவை ஆண்டவர்கள்.
அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அம்பேத்கர் சொல்ற, தமிழர்கள் தான் திராவிடர்கள், திராவிடர்கள் தான் நாடர்கள்.
எந்த புத்தகத்துல? எந்த புத்தகத்துல? எந்த புத்தகத்துல?
புத்தக நம்பர் ஒன்பது, தொகுப்பு நம்பர் ஒன்பது, தமிழ்ல தொகுப்பு புரட்சி அம்பேத்கர் தொகுப்பு முப்பத்தி ஏழு தொகுப்பு இருக்குது.
என்ன புத்தகம் பேரு? சரி,
அதுல ஒன்பதாவது தொகுப்புல அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழர்கள் தான் திராவிடர்கள், திராவிடர்கள் தான் தென்னிந்தியாவில் இருந்தவர்கள், இவர்கள் தான் இந்தியாவை முழுமையாக ஆண்டவர்கள். அடுத்து சொல்ற முக்கியமானது அப்புறம் சொல்றாரு, அந்த தமிழர்களை யாராவது அடக்க வேண்டும் என்று நினைத்தால் உள்நாட்டு யுத்தம் நடக்கும். நான் சொல்லலைங்க, புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லிருக்காரு.
அம்பேத்கர் சொல்லியிருக்காரு.
அவர் ஒன்றும் தமிழர் இல்ல, அவர் தமிழர் இல்லைங்க. அப்ப அதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் அம்பேத்கர் நேரடியாக எதிர் எதிர்ப்பதற்கு துப்பு இல்லாம இப்ப வந்து வம்பழுத்துறான். எவனாவது ஒரு பிரதமர், ஒரு நாட்டின் பிரதமர் இந்த ஆளே வந்துதான் சொல்றேன், நான் தமிழ் மொழியை மதிக்கிறேன், நான் திருக்குறள் பாடுறேன் அப்படிலாம் பாடிவிட்டு ஐநால போய் பாடிவிட்டு உலகத்திலே உயர்ந்த மொழி முதல் மொழி தமிழ் மொழி சொல்லிவிட்டு, ஆனா தமிழர்களை வந்து கேவலப்படுத்துற மாதிரி.
ஆமா ஆமா சொல்றாரு. தமிழர்கள் எங்க சார் சொல்லியிருக்காரு? நான் புரிதலுக்காக கேட்கிறேன்.
அப்புறம் திமுக இருக்கிற பூரா வந்து மலையாளியா, இல்ல திமுக இருக்கிற பூரா வடநாட்டுக்காரனா?
திமுகவை சார்ந்தவர்கள்
தெரியாம கேட்கிறேன். இல்ல பூரா சவுத் ஆப்பிரிக்காரனா? திமுக காரனும் தமிழன் தானே, தமிழன் தானே திமுக காரங்க. இவங்க தானே திராவிட கோட்பாட்டுக்காகவும் தமிழர் வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிற டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி தானங்க வானுயர் சிலையை உருவாக்கினார். இன்னைக்கு தமிழர்களுடைய அடையாளமாத்தானே அவருடைய கோட்பாடுகான குரலோவியம் இருக்கிறது. இவளை இருக்கும்போது திமுக நீ யாரை சொல்ற? தமிழர்களை தான் சொல்ற. நான் திருப்பி சொல்றேன், தமிழர்கள் இங்கு யாரையாவது திமுகவே வச்சுக்கிறோம் வச்சுக்கோ, திமுக காரன் எவனையாவது இங்க அடிச்சானா? பீகார்காரன் மகிழ்ச்சியா வாழ்றேன். உங்க கேமரா எடுத்துட்டு வெளியில போங்க, பேசுங்க, எல்லாம் ஹேப்பியா இருக்கிறாங்க.
ஹாப்பியா இருக்காங்க.
ஹேப்பியா ரொம்ப சூப்பரா. ஏன்னா தமிழர்கள் வந்தாரே வாழ வைப்பவர்கள் தான் தமிழர்கள்.
சரிங்க.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் சொன்னவங்க தான் தமிழன்.
ம்
இன்னைக்கு வந்து மனித நேயத்தோடு உலகத்திலே இருக்கிற ஒரே இனம் தமிழர் இனம். அது உங்களுக்கு தெரியுமா?
ம்
அவ்வளவு பெரிய ஒரு இனத்தை கேவல மானங்கட்டது ஓட்டுக்காக modi பிரதமராக இருந்து இப்படி பேச மாட்டாருங்க.
ம்
டவுசர் மாட்டினா புத்தி மாறிடுங்க.
ம்
ஏன்னா அவன் கோட்வாட்கரையும் ஹெட்கவரையும் சவார்கரையும் சொன்ன அந்த சிஸ்டத்துக்கு வருவான். அவன் சிஸ்டம் என்ன தெரியுமில்ல, சண்டை உருவாக்குறது.
ம் அப்படியா? யாருக்கும் யாருக்கும் எதிர
ஆஹ் இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக இந்துக்களை அணி திரட்டுவது, அதே நேரத்தில் இஸ்லாமியர்களை வைத்து தலித்துகளை எதிர்ப்பு செய்வது, இது பூரா அவங்க வேலை.
ம் சரி. ம்
இந்த வேலைகள் செய்யறது மறைமுகமான வேலையை, நேரடியான வேலை எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. எல்லாம் பாருங்க, அவங்க ஆட்சிக்கு வந்து உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும் வர போறாங்க. இப்ப பீகார்ல பாரு எழுதி வச்சுக்க, மத்திய பிரதேசம் இருக்கட்டும், மகாராஷ்டிரா இருக்கட்டும், எல்லாம் பின் பின் கதவாக தான் வருவாங்க. ஏக்நாத் ஷிண்டே தெரியுமா, அப்படியே வந்து ஏறுவாங்க. அவங்க குதிரையில ஏறுற மாதிரி ஏறுவாங்க மேல, டக்கட டக்கட டக்கடன்னு குதிரையில போவாங்க.
சரி. இங்க தமிழ்நாட்டுல ம் தமிழ்நாட்டுல
போன பிறகு கழுத்தை வெட்டி காலி பண்ணிடுவாங்க. தமிழ்நாட்டுல ஓபிஎஸ் எங்க இருக்கிறாரு?
ம்
ஓபிஎஸ் இவங்க தூக்கி வச்சு ஆடினாங்க ஆடுனாங்க, என்ன ஓபிஎஸ் காலி பண்ணிட்டாங்க. அடுத்து பாவம்ங்க இந்த அண்ணன் யாரு, நம்ம அண்ணங்க நமக்கு ரொம்ப வேண்டியவருங்க.
வேண்டப்பட்டவர் தானா?
ஆஹ் காலி பண்ணிட்டாங்கல்ல, சோழியை முடிச்சுட்டாங்கல்ல. அவர் வாட்டி செவன் இருந்தாலும் ஏதாவது ஒரு மினிஸ்டர் இருந்து ஜெயிச்சாங்கன்னா ஒரு மினிஸ்டர் இருந்து கொடுப்பாருல, கட்சியில ஒரு மரியாதையோட இருந்திருப்பாரு.
ம்
இன்னைக்கு டோட்டலாவே அவரை காலி பண்ணி கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. தூக்கிட்டாங்களா தூக்கலையா?
ஆமா. ம் தூக்கிட்டாங்க.
முடிஞ்சா சோழி தூக்கிட்டாங்கல்ல.
அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்து தூக்கிட்டாங்க. இனி அதிமுக கிடையாதுன்றாரு.
ம் அப்புறம் என்ன சொல்றாரு இப்ப? அமைதியா இருக்காரா?
ம்
மௌன யுத்தம் பண்ண போறாரா?
ம்
அவர் கதை அப்படி. அண்ணன் தினகரன் கதை என்னாச்சு, சசிகலா கதை என்னாச்சு? இது பூரா வந்து bjp அப்படி பகடக்காயா பயன்படுத்தி காலி பண்ணிட்டாங்க bjp.
bjp.
இப்ப கடைசியா யாரை பண்ண போறாங்க? எடப்பாடி பண்ண போறாங்க. எழுதி வச்சுக்கோங்க, எடப்பாடி சோழியை முடிச்சிருவாங்க. வர சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி என்ற ஒரு கேரக்டர் இல்லாம அழிச்சு புட்டு, ஏடிஎம்கே அழிச்சு புட்டு, இந்த குரூப்பை வந்து எப்படி வந்து ஏக்நாத் ஷிண்டையை வைத்து அங்க ஆட்சியை பிடித்தார்களோ மகாராஷ்டிரால, அதே மாதிரி தமிழ்நாட்டில் முயற்சிப்பார்கள். ஆனால் நாங்கள் அவர்களுடைய வாழ ஒட்ட நடிக்கிறோம்.
அந்த மாதிரி எடப்பாடியுடைய எடப்பாடியுடைய சோழி நீங்க சொல்றீங்க இல்லையா, அப்படி அப்படி முடி முடிக்க முடியுமா? ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவர், கட்சியை இன்னும் கட்டுப்பாட்டுல கையில வச்சிருக்காரு. நேத்து சொல்றாரு துரோகிகள் தான் வெளியே போயிருக்காங்க அப்படின்றாரு. களை எடுக்கணும் இல்லையா?
எல்லாம் அவரை வந்து நான் அவரை வந்து நான் குறைத்து மதிப்பிடலை.
களை எடுக்கணும் இல்லையா?
அவர் ரொம்ப ஆளுமை மிக்கவர் தான், நல்லா தவழ்ந்து வரக்கூடியவர் தான்.
ஆளுமை மிக்கவர் சார்.
ரைட்டா?
சார் இப்பதான் நம்ம ரொம்ப நாகரிகமா பேசணும்.
ஆனால் இல்லை இல்லை தவழ்
ஆளுமை மிக்கவர்னும் இங்க உயரத்துக்கு கொண்டு போயிட்டோம். தவழ்ந்தவர்னு சொல்லி நம்மளோட தராதரத்தை குறைக்க கூடாது இல்லையா?
அவர் தவழ்ந்து வரவில்லையா? இல்லை தவழாத ஆளா அவரு? எல்லாரும் தவழ்ந்து வந்த நம்மளை நம்ம தாய்கிட்ட தவழ்ந்திருப்போம். ரைட்டா? இவர் எந்த தாய்கிட்ட தவழ்ந்தாருன்றது மக்களுக்கு தெரியும். நம்ம அதை வந்து இப்போ பேசி அவரை வந்து ம் தவழ்ந்தாரா தவழவில்லையா?
முதல்வராக இருந்தவர் முதல்வராக இருந்தவர்
நான் என் தாயின் மடியில் தவழ்ந்திருக்கிறேன், நீங்க தவழ்ந்திருப்பீங்க, மக்கள் பூரா தவழ்ந்திருப்பேன். ஆனா இவர் வந்து நல்ல வயசான பிறகு இவரும் தவழ்ந்து வந்தார். அவர் அதுவும் ஒரு தாயினை வச்சுக்கிறோம், அப்படி கூட வச்சுக்கிறோம். நம்ம ஒண்ணு கேவலப்படுத்தலை, இல்லை நல்லா தவழ்ந்து வரட்டும் ஒண்ணு.
தப்பு இல்லையே. அது ஒரு பெண்மணி காலில் விடுறது தப்புன்றீங்களா?
அப்ப அது ஒரு ஆளுமை, அது ஒரு ஆளுமை. நான் உனக்கு நக்கல் பண்ணனா கொச்சப்படுத்தணும் எப்படி
இது ஆணாதிக்கம் ஆயிடும் இல்லையா? ஒரு பெண்ணோட காலில் விடுறது எப்படி தப்பாக முடியும்?
நல்ல அவ்வளவுக்கு ஒரு டாக்டிஸ் தெரியும், எப்படிலாம் எங்கன வந்து படுக்கிறது, அப்படி எங்கே கவர்றது, எங்கே எந்திரிக்கணும் எல்லாம் தெரியும் செஞ்சிருக்காரு, பாராட்டுகள்.
ஆணாதிக்க சிந்தனை இல்லையா?
ஆனால் நல்லா எழுதி வச்சுக்கோங்க, ஆர்எஸ்எஸ் கும்பல்கிட்ட அது நடக்காது. வெறும் நீங்க bjp ஆளாக இருந்தால் நீங்க ஜெயிச்சிடலாம். modi யாரு? ஆர்எஸ்எஸ். amit shah யாரு? ஆர்எஸ்எஸ். இங்க இருக்கிற யாரு, நம்ம இங்க ஒருத்தர் இருப்பாரு ஆளுநரா, அவர் யாரு? ஆர்எஸ்எஸ்.
ஆளுநர் ரவி ஆர்எஸ்எஸ்.
எல்லாம் ஆர்எஸ்எஸ். இன்னொரு கருத்து சொன்னா நீங்க ஆச்சரியப்பட்டுருவீங்க, ரொம்ப அதிர்ச்சி ஆவீங்க.
ஆச்சரியப்படுவீங்க.
தமிழ்நாட்டுக்காரங்களே தெரியாது நான் சொல்றேன், ஒன்று சொல்றேன், ஓப்பனா சொல்றேன், என் மேல வழக்கு போட்டா கூட பிரச்சனை இல்லை. என்னன்னா அவங்க சொல்றாங்க திமுக காரங்க பூரா எங்களை வந்து கேவலப்படுத்துறாங்க, எங்களை அடிக்கிறாங்க, அப்படி
ஆமா, எல்முருகன் சொல்றாரு வடக்கன்ஸ் சொல்றீங்க. வடக்கன்ஸ் வடக்கன்ஸ்
வடக்கன் அப்படி சொல்றாங்கல்ல, வடக்கன்னு சொல்றாங்கல்ல. நான் கேட்கிறேன், அந்த குரூப்புக்கு கேட்கிறேன், சங்கி குரூப்பு ஆர்எஸ்எஸ் கும்பலை நேரடியாக கேட்கிறேன். நாங்க வந்து எங்கேயாவது ரவுண்டு கட்டி ரோட்டுல வந்து ஆர் என் ரவி அடிச்சோமா?
சார் தப்பு இல்லை சார்.
நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் நீ ஆர் என் ரவி அடிச்சோமா? சரி விடுங்க.
இல்ல கூடாது.
ஒருத்தர் வந்து ஒரு சேனல் வச்சிருப்பானே, ஒரு பையன், ஒரு பைத்தியக்கார பையன், பெரிய அவன் சாணக்கிய, அவன் பேர் அந்த பேர் நல்ல பேர், அந்த பையன் பேர் மறந்து போச்சு, பாண்டே.
சாணக்கியா சொல்றீங்க, பாண்டே அவர்களை சொல்றீங்க, கிடையாது.
பாண்டே எங்கேயாவது அடிச்சோமா? பாண்டே எந்த ஊரு?
அவர் பீகார் சார்.
பீகாரி.
கூடாது, அடிக்கல சார், கூடாது.
அடிச்சோமா? அந்த அவ அப்பன் செத்து போனதுக்கு முதலமைச்சரே போனாரு, முதலமைச்சரே. யார் வந்து வேங்க வயல் பிரச்சனையாலோ அங்க பிரச்சனை போக மாட்டாரு. நான் சொல்றேன், நான் நியாயமா பேசுறேன். அவங்க வீட்டுக்கு போனாரா போலையா?
போனாரு
அப்ப அடிக்கல, அங்கேயும் அடிக்கல. அடுத்து வந்து இந்த காருக்குள்ள ராஜா ராஜான்னு ஒருத்தர் இருப்பேன், ஒரு லூசு. அந்த லூசெல்லாம் வந்து எங்க அடிச்சோமா?
ஒரு மூத்த தலைவர் சார். இல்ல மூத்த தலைவர்
மூத்த தலைவர் மூத்தரத்தை குடிச்சு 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 மூத்த தலைவரா மாறிட்டாரு. அவ்வளவுதானே மேட்ரு, அதானே நீங்க சொல்ல வர்றீங்க.
சார், மூத்த தலைவர் சார். அரசியல்ல
மூத்தர தலைவருங்க அவரு, மாட்டு மூத்திரத்தை குடிச்சு குடிச்சு வளர்ந்தவர்.
திமுக கூட்டணியில இருந்தவர் சார் ஒரு காலத்துல.
அவர் அடிச்சோமா? அவர் அடிச்சோமா எங்கேயாவது? நான் கேட்கிறேன், நான் திருப்பி கேட்கிறேன்.
கூடாது சார், தப்புன்ற.
அப்ப அடி அப்ப அப்ப அடிக்கலையில.
அடிக்கல ஆனா தப்பு, அந்த எண்ணமே தப்புன்ற. அதை சொல்லாதீங்க, அதை அழைச்சிருங்க.
நான் எண்ணத்துக்கு வரலங்க, எண்ணத்துக்கு வரல. நாங்க அடிக்க போறதும் இல்லை, அடிச்சதும் இல்லை, அதுதான் சொல்ல வர்றேன். அப்ப அடிக்கணும்னு நினைச்சா முதல்ல அடிக்க வேண்டியது பாண்டே, ரெண்டாவது அடிக்க வேண்டியது ராஜா, மூணாவது யாருன்றது அவங்க மக்களை நான் விட்டுறேன். அப்ப இவங்களெல்லாம் அடிக்காமல் நாங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம்னா இந்தியாவிலேயே ஒரு ஜனநாயகமான ஒரு கோட்பாடு உள்ளவர்கள் யார்? தமிழர்கள். ஏற்கனவே தமிழர்களை திருடர்கள் என்று சொன்னாங்க. இவங்க சொன்னாங்களா சொல்லலையா?
சொன்னாங்க.
சாவி அங்க இருக்கு, திருடிட்டு ஆஹ் திருடர் திருடர்னு சொன்னா ஹிந்தியில சொன்னாங்க, எங்களுக்கு ஹிந்தி நல்லா தெரியும், ரைட்டா?
சாவி அங்க இருக்குன்னு நாங்க கோயில் சாவி
சோரிவாலா அப்படின்னாங்க, ரைட்டா? அது ஒரு மேட்ரு. அது மாதிரி இவங்க வந்து இந்த ஓட்டுக்காக ஒண்ணு யார் எதிர்ப்பாங்க, இஸ்லாமியர் எதிர்ப்பாங்க, இல்ல கிறிஸ்துவர் எதிர்ப்பாங்க, இல்ல தலித்துகளை வந்து நாசப்படுத்துவாங்க.
சரி.
இப்ப ஒட்டுமொத்த தமிழர்களையே, தமிழ் நாட்டையே, தமிழ் மக்களையே கேவலமா பேசியிருக்காருன்னா அவர் பதவி விலகணுமா வேணாமா? இவருக்கு ஆதரவாக ஆட்டுக்குட்டி உண்மையிலே தா தமிழ் தாய் பாலை குடிச்சியா இல்ல பீகாருடைய பாலை குடிச்சியான்னு எனக்கு தெரியல.
ம். ஏன் சார் என்ன சொல்லியிருக்காரு அவரு?
எல்லாம் சொன்னாலும் கரெக்ட் தான்,
வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு அண்ணா சொல்லும் போது இனிப்பா இருந்தது இல்லையா காதுல? அப்ப காது கொடுத்து கேட்டீங்க
அது உண்மைதானே, அது ஒன்றும் பொய் இல்லைல்ல. ஆரம்ப காலகட்டத்தில் அப்படிதான் இருந்துச்சு. வடக்கு வாழ்ந்தது, தெற்கு தேய்ந்தது.
அது மோதல் உருவாக்காதா சார்? அப்ப ரெண்டு ரெண்டு குழுக்கடையில மோதல் உருவாக்காதா தென்னகத்துக்கும் வடக்கு?
நல்லா கேட்டுக்குங்க, புரட்சியாளர் அம்பேத்கர் இது எட்டாவது தொகுப்பு.
இது எட்டாவது தொகுப்பு.
ஏன் வந்து புரட்சி அம்பேத்கர் அந்த வார்த்தையை சொன்னார்?
சரி.
அதாவது இவங்க வந்து நார்த் இந்தியாக்காரங்க முயற்சிக்கிறாங்க தமிழர்களை கண்ட்ரோல் பண்றதுக்காக, தொடர்ந்து பண்றாங்கல்ல, அதை செய்யாதீங்கன்னா அந்த காலத்து இந்த காலம் இல்லை பிரதர்.
ம்.
அப்பெல்லாம் பெரிய தமிழ்நாட்டிலேருந்து பெரிய லீடர்லாம் இல்லை, காமராஜரை தவிர பெரிய தமிழ்நாட்டு லீடர் யாருமே சொல்ல முடியாது. அந்த காலகட்டத்திலே சொன்னாரு, இவங்க வந்து தமிழர்களை அடக்கி ஆள வேண்டும் என்று முயற்சித்தால், நான் சொல்றேன் நான் தான் பொறுப்பு, உள்நாட்டு யுத்தமே நடக்கும்னா அப்ப தமிழர்களை எவ்வளவுக்கு அவர் வந்து மதிப்பீடு செய்திருக்கிறார்.
ம். ம்.
அவர் என்ன தமிழனா புரட்சியாளர் அம்பேத்கர்?
கிடையாது கிடையாது கிடையாது.
இன்னொரு சொன்னா நீ மிரண்டு போயிருவீங்க.
ஆ.
இன்னொரு கருத்து நான் சொல்றேன் பாருங்க, இது நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
விபி சிங் விபி சிங் ஒரு பெரிய மனிதர் இருந்தார், முன்னாள் பிரதமர், ரைட்டா?
ஆமா சார். இடஒதுக்கீட்டுக்கான அடையாளமா இருந்தாரு சமூக நீதி.
இடஒதுக்கீடுடைய மண்டல மண்டல கமிஷன் அவர் தான் இட முக்கியமான.
ம்.
அவர் ஒரு டைலாக் சொன்னார். இந்த டைலாக் செருப்பு வச்சு அடிக்க போ, அந்த டைலாக் சொன்னதுமே modi முகத்திலே காரி துப்புற மாதிரி, காரி து அது மாதிரி சொல்லிக்கிறேன், இந்த டைலாக்கை வந்து காரி துப்புற மாதிரி என்னம்மா சொன்னாரு?
சொல்லுங்க என்ன சொன்னாரு? ம். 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 ம்.
தமிழர்கள் வந்து நல்ல பண்பாடு ரீதியாகவும் சரி, கலாச்சார ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி ரொம்ப முன்னேறி இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
நான் தமிழ்நாட்டில் பார்த்தேன், நல்ல எஜுகேஷன்ல நல்லா டெவலப் இருக்கு. ஆனால் யதார்த்தம் தான். அப்பயே பேசிட்டாரு. நான் சொல்றது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பேசிட்டார், முன்னாடி பேசிட்டாரு.
ம். முன்னாடி. ஆமா,
இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, எங்க ஏரியால அந்த ஊர்ல பிறந்த பெரியார் மாதிரி ஒரு ஆள் இல்லை. அவர் சொன்ன டைலாக் பிரதர் உங்களுக்கு பதிவா இருக்கு, ரெக்கார்டு இருக்கு, நீ எடுத்து நெட்டில் போட்டு பாருங்க.
பதிவாயிருக்கு.
இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. இவங்க திராவிடன்பாங்க, ஆனா அவங்க இதெல்லாம் பத்தி தான் தெரியாது. இதெல்லாம் ஃபுல்லா படிக்கணும் அவங்க, கரெக்டா?
ம். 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 ம்.
அதாவது என்ன சொல்றாருன்னா, தந்தை பெரியாரை போன்ற ஒரு தலைவர் மட்டும் எங்களை எங்க நார்த் இந்தியாவில பிறந்திருந்தா நாங்களும் உங்களை மாதிரி அறிவாளியா இருந்திருப்போம்.
ம். அப்படின்னு பதிவு பண்றாரு தமிழ்நாட்டுக்கு வந்து.
பதிவு பண்ணியிருக்கிறாரு பிரதர். காரி துப்பிட்டாரா modi ய?
அப்ப modi என்ன சொல்ற, நாங்க அடிக்கிறோம்னா நாங்க ஏற்கனவே சொன்னோமே இந்த மூணு பேர் இது வரைக்கும் அடிக்கல. அப்படி இருக்கும்போது இவ்வளவு அடிச்சு அடிச்சு நீ சொன்னேன்னு என்ன அர்த்தம்? அப்ப இது என்னன்னா ஓட்டுக்காக பிச்சைக்கார பயலுக.
என்ன ஓட்டு சார் கிடைச்சிட போகுது?
ஐயோ பீகார்ல அப்படி இல்லை, அப்படி இல்லை.
பீகார்ல போய் திமுகவை திட்டுனா என்ன ஓட்டு கிடைக்க போகுது?
தமிழர்களை வந்து இன்னைக்கு உலகம் பூரா நம்ம பரவி இருக்கிறோம். நான் இன்னொன்னு சொல்றேன் மக பிரதர், நான் பீகாரிகளை வந்து யாரும் குற்றம் சுமத்தலை. ஏன்னா பீகார் தான் வந்து இன்னமும் சொல்ல போனா இன்னைக்கு இவங்க ஆக்கிட்டாங்க அப்படி. ஆனா வரலாற்று எடுத்து நீ பார்த்தீங்கன்னா புத்தர் வந்து ஞானோதயம் அடைந்த இடமே பீகார், புத்த கயா. சாதாரண வரலாறு இல்லை. ஆனா அப்படிப்பட்ட அறிவு சார்ந்த அந்த சமூக மக்களை இந்த திருட்டு பயலுக தொடர்ந்து இந்த சனாதனவாதிகள் அவங்களை அப்படியே முட்டாளாக்கி விட்டாங்க. அதுக்கு தான் வந்து ஹிந்தியில ஒரு வேர்டு இருக்கு, பீமாரி. பீமார், பீமார்னா நோய் உள்ளவன் அப்படின்னு அர்த்தம். பீமார் மாநிலங்கள்ல இருக்கு பிரதர், நெட்டில் போட்டு பாருங்க, பூரா ரெக்கார்டையும் பேசுறது. பீமார் அப்படின்னாலே B for Bihar, R for Rajasthan, U for Uttar Pradesh, M for Madhya Pradesh, பீமாரு பீமாரு.
பீமா ரூ
பீமாருனாலே நோயாளி. இது பூரா வந்து என்னன்னா ஹிந்தி பேசுற பெல்ட். இவர்கள் பூரா பொருளாதார ரீதியாகவும் சரி, கல்வி ரீதியாகவும் சரி, கலாச்சார ரீதியாகவும் சரி, சமூக ரீதியாகவும் மிகவும் கீழே இருக்கிறார்கள்.
சமூக ரீதியாகவும் சரி
யாரு?
இல்ல இருக்கிறார்களா, ஆக்கப்பட்டார்களா?
கவர்மெண்ட் ரிப்போர்ட் இருக்கிறார்கள், இருந்து கொண்டும் இருக்கிறார்கள்.
அப்படி ஆக்குனது யார் அவங்கள?
ஆக்குனது யாரு? சங்கிகள் தான். சங்கிப்பையில ஆரம்பத்திலிருந்து பூரா பேசி பேசி சனாதானம் சனாதானம், ராமர் கோயில் கட்டி அவங்க வீட்டுல சோறு கிடைச்சிருமா, ராமர் கோயில் கட்டி அவனுக்கு படிப்பு கிடைச்சிருமா, ராமர் கோயில் கட்டி அவனுக்கு எல்லாம் கிடைச்சிரும், இன்னமும் தானே நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ amit shah சொல்றாரு சீதைக்கு கோயில் கட்ட போறோன்றாரு.
நீ இதே கட்டிடுற. அப்ப வந்து சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும், அதை விட்டு பண்ணி என்ன பண்ணேன்னு தெரியல. பேசாம இல்லை கொத்தனாரங்க வேலை பார்த்து ட்ரைனிங் எடுத்திருக்கேன்னு. அப்ப இதெல்லாம் வந்து இது இதுதான் அவங்க மூளை.
சரி சரி சரி.
சீதைக்கு வந்து கோயில் கட்டிட்டா இங்க இருக்கிற பெண்கள்லாம் மகிழ்ச்சியா இருப்பாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா எங்க ஊர்ல பாருங்க, இன்னைக்கு வந்து கபடி பிளேயர் ஆகி ஒரு பெண்மகள் வந்திருக்கு கண்ணகி நகர்ல இருந்து. இதுதான் நம்ம பெண்களை மதிக்கிற நம்மளுடைய வரலாறு.
ம் கடவுளா பாக்குறாங்க.
ஆனா அவங்க பெண்களை எப்படி மதிப்பாங்கன்னா கடவுளை பார்த்து காலி பண்ணிடுவாங்க, சோழியை முடிச்சு விட்டுருவாங்க. நீ வந்து என்ன பண்ணணும்னா நீ போய் தீயில குளிச்சுட்டு வா, அப்பதான் உன்னை ஏத்துக்கிருவோம். ஒரு ராமர் ஊரை காட்டுக்குள்ள தெரிஞ்சிருக்கிறாப்புல, ஊரெல்லாம் சுத்தி இருக்கிறாப்புல.
சரி,
அவர் எங்கெங்க போனாருன்னு யாராவது கேட்டாங்களா? நீ தீய குளிடான்னு கேட்டாங்களா?
கேட்கல கேட்கல.
அப்ப இவன் ஆம்பளை, இவன் என்னமா செய்யலாம் அப்படின்னு நினைச்சாங்க என்னன்னு தெரியல.
ம் ம்
ஆனா சீதை வந்து கடைசி வரைக்கும் பத்தினியா இருந்திருக்கு. கணவனை தவிர வேற யாரும் ஏ ஏறெடுத்து பார்க்கவில்லை. அந்த கணவன் மனைவியை வந்து பாதுகாக்கிறதுக்கு உனக்கு துப்பு இல்லை, நீ கடவுள்ன்ற, ஆனா அவர் வந்து அசுரன்றீங்க. அவர் அழக்கா தூக்கிட்டு போயிட்டாரான். ஏன்டா அழக்கா அவர் தூக்கும் போது நீ ஏன்டா அழக்க பறந்து போகல?
விசிகால இருக்கீங்க திரு சங்கத்தமிழன், ஆனா இவ்வளவு ராமாயணத்தை புராணத்தை பேசுறீங்களே,
அப்படிலாம் இல்லை, நாங்க எல்லாத்தையும் படிப்போம், ரைட்டா?
அதையும் படிப்பீங்க,
எல்லா நாங்கள் புரட்சி அம்பேத்கருடைய பேர பிள்ளைகள், ரைட்டா?
அதையும் படிக்கிறீங்க.
அதனால எல்லா கருத்தும் படிப்போம். அப்ப அப்ப உனக்கு துப்பு இல்லை, உன் பொசிஷன் அந்த பொசிஷன் அந்த காலத்திலே ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
ம் சரி.
பெண்ணை வந்து நீ நெருப்புல தான் குதிக்க வைப்பே தவிர பெண்ணை நீ மதிக்க மாட்ட.
இன்னமும் பாருங்க, நமக்கு பெரிய பெரிய வீராங்கனைகள்லாம் இங்கே தாங்க இதுல இருந்து பிறந்திருக்குங்க. அது என்ன கேரளா இருந்து பிடி உஷா கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆ அப்புறம் என்ன?
பார்த்திருக்குமே, இப்ப பொறுப்பு கூட கொடுத்துருக்காங்களே அவங்களுக்கு.
ஆ அதை பெண்கள் வந்து மதிக்கக்கூடிய ஒரு நாடுன்னா அது தமிழ்நாடு, அது தென்னிந்தியா.
சரி. ம்
அம்பேத்கரே சொல்றாருங்க, என்ன சொல்றாருன்னா, ஒரு நாட்டின் வளர்ச்சியை நீங்கள் மதிப்பிட வேண்டும் என்றால் அந்த நாட்டில் உள்ள பெண்களின் வளர்ச்சியை வைத்துத்தான் அளவிட முடியும், மதிப்பிட முடியும்.
என்றால்
இப்ப அம்பேத்கர் இருந்திருந்தானே தமிழ்நாடு சூப்பர்னு இன்னும் அன்னைக்கே சொல்லிட்டாரு, இன்னைக்கே சூப்பர்னு சொல்லுவாரு. இது எதுவுமே தெரியாம இவர்கள் தொடர்ந்து யாரு மோடியாக இருக்கட்டும், இல்ல மோடிக்கு முட்டு கொடுக்குற மாதிரி பேசுற அண்ணாமலையாக இருக்கட்டும், அண்ணாமலை கைது செய்யணுங்க.
எதனால சார்? என்ன தப்பா பேசிட்டாரு?
நீ எப்படி நீ எப்படி சொன்ன நீ எப்படி சொன்ன ஏ கைது செய்யணும்.
என்ன தப்பா பேசிட்டாரு
உண்மையிலே வந்து டாக்டர் கலைஞர் மு கருணாநிதியோ இல்ல ஜெல்லு ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தால் நேரம் அழக்கா தூக்கியிருப்பாங்க.
அண்ணாமலைய?
அண்ணாமலை அழக்கா தூக்கியிருப்பாங்க ஆட்டுக்குட்டியை, இல்ல ஆட்டுக்குட்டியை போட்டு பிரியாணி போட்டிருப்பாங்க. ஆனா இது வரைக்கும் அதை வந்து அதை வந்து தொடாம வச்சிருக்கிறாங்கன்னா அப்ப பயப்படாலான்னு தெரியல. அவர் வந்து என்ன வன்முறை உருவாக்குறது பேசுறாருங்க. அவர் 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 நேரடியாக சொல்றாருல்ல, எங்க பிரதமர் சொன்னது கரெக்டு தான், இங்க வந்து அடிக்கிறீங்க, அது யார் யார் அடிக்கிறீங்க பேர் லிஸ்ட்டை முடியும்.
என்ன வர்ணனை உருவாக்கிட்டு என்ன வார்த்தை பயன்படுத்திட்டாரு? என்ன வார்த்தை?
அதான் நான் கேட்டேன், உன்னை அடிச்சாங்களாப்பா, எங்கேயாவது அடிச்சாங்களா? இல்லை உன்னையும் தான் அடிக்கணும். ஏன்னா ஒரு கொள்கை தான் ஒரு மனிதன் இயக்குது.
இல்ல சார், பானிபூரி விற்கவங்க தான் இங்க வராங்க அப்படின்னு சொல்லி தயாநிதி மாறன் பேசுனதை எடுத்து காட்டுறாரு அவரு.
அதான் கேட்டேன். நீ ம் ம்
இன்னும் பல வேலைகள்ல ரொம்ப இந்த மாதிரி வேட்களை செய்யதான் பீகார்காரங்க வராங்க, படிப்பறிவு இல்லாத அளவுக்கு நடந்துக்கிறாங்கல்ல திமுக இருக்கவங்க பேசியிருக்காங்க சார்,
இல்லை, அந்த கருத்துக்கள் பேசியிருந்தா அது வன்மையான கண்டனத்துக்குரியது. அதுல வந்து எந்த வகையான மாற்று கருத்துனா, யாரு வந்து ஒருத்தனை மொழி ரீதியாகவோ இன ரீதியாகவோ இல்லை வந்து எந்த ரீதியா பாலின ரீதியாகவோ நீங்க துன்புறுத்தக்கூடாது.
கண்டனத்துக்குரியது.
இதுதான் நம்ம கோட்பாடு.
அதைத்தான் அண்ணாமலையும் நெய் நாராயணத்து பேசியிருக்காங்க சார்.
அண்ணாமலை வந்து அதை பேசியிருக்கலாம். ஆனா நான் அவர் என்ன சொல்றாருன்னா, பிரதமர் பேசுனது சரியா பண்ற மாதிரி சொல்றாரு. நான் திருப்பி கேட்கிறேன், பிரதமர் என்ன சொல்றாரு? என்ன எங்க மக்களை, அதாவது பீகாரியா இங்க அடிக்கிறாங்கன்னு சொன்னாரு.
அவர் பீகார்ல பேசினார் சார்.
பீகார்ல பேசினாலும் சரி, இல்ல அப்படி இல்லை, இல்ல நீ எங்க பேசினாலும் நீ அதுக்கே முட்டு கொடுக்குற.
நீங்க இங்க பதட்டப்படுறீங்கன்ற
நீ முதல்ல தமிழான உன் டெஸ்ட் பண்ணணும். சீமானை கூப்பிட்டு நீ முதல்ல டெஸ்ட் மிஷின் எடுத்துட்டு வா, அவரை போய் டெஸ்ட் பண்ணிட்டு வாப்பான்னு இப்போ அவரை அனுப்பிவிடணும் சீரியஸாவே. இப்போ சீமானை போன் போட்டுருவோம், போன் பண்ணி எங்களுக்கு டவுட்டா இருக்கு அண்ணாமலை மேல, அண்ணாமலை வந்து இது மாதிரி சொல்றாப்புல, அவர் ஒரு அவர் வேற ஸ்டேட்டா இருக்கலாம், அவர் டெஸ்ட் பண்ணணும், அவர் கிளீனா டெஸ்ட் ரிப்போர்ட்டை கொடுத்துருவாரு.
அவரை
அப்போ அவர் நேரம் வேற ரிப்போர்ட் ஆடியோன்னு கொடுத்துருவாரு.
தமிழரா திராவிடரா ஆரியரான்னு இல்லையா
நீ புறப்பட்டு போ, அங்க போய் நீ இருந்துக்க, டெல்லியில இருந்துக்க, அது மாதிரி ஆகி. அதாவது இது வந்து நான் வந்து சிரிச்சு பேசினாலும் இந்தியாவுடைய நம்ம ஜனநாயகத்துல முக்கியமான கருத்து என்னன்னா, வேற்றுமையில் ஒற்றுமையை காண வேண்டும்.
வலியோட.
இது நீ பல மொழி பேசலாம், பல இனம் இருக்கலாம், ஆனா ஒரு பொறுப்புல இருக்கவங்க பொறுக்கித்தனமா பேசக்கூடாது.
சரி சரி.
எல்லாரும் ஒற்றுமையா இருக்குன்னு தான் விரும்பணும், சரிங்களா?
பொது பிரதமர்
ஆஹ் நாங்களாம் இவரை பீமா பீ பீகாரிகளை மதிக்கிறோமுங்க.
மதிக்கிறீங்க,
ஆஹ் ஏன் நாங்கள் புத்தகயாவை நாங்கள் வரவேற்கிறோம்?
ம்
அப்ப நாங்க பீகாரிகளை மதிக்கிறோம். ஆனா பீகார் மேல இன்னும் சொல்லுவாங்க, யாருங்க எங்க சொந்தக்காரன், எங்க தொழிலாளி இருங்க, தொழிலாளி தானே எங்க சொந்தக்காரன், உழைக்கு வர்க்க தானே வேலை பார்க்குறியா, அவனுக்கு எங்களுக்கு ஒரு சர்ச்சையை உருவாக்குறாங்க.
உழைக்கும் வர்க்கம் இல்லையா? தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.